என் தாய் குலங்களே எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடல் சார்பாக நமது கழகத்தின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கீங்களா எல்லாரையும் இன்னைக்கு நான் பார்த்ததுல உண்மையிலேயே ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கேன் ஏன் சொல்லுவா எப்படி உண்மையான கிராம பகுதியை என் கிராம சொந்தங்களை சந்திச்சதுல உண்மையில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த மணமக்கள் இன்றைக்கு தமிழரசன் மற்றும் பரிமளா அவர்கள் சீரும் சிறப்புமாக பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்ந்து வாழ வேண்டும்

நமது துரைராஜ் அவர்களுக்கும் இன்னைக்கு மணமகன் மணமகள் வீட்டாருக்கும் எல்லாருக்குமே தேமுதிக சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் என் லைஃப்ல பாக்குறேன் ஏன்னா தர்மபுரிக்கு எத்தனையோ வாட்டி நான் வந்திருக்கேன் கேப்டன் கூட தேர்தல் நேரத்துல பொதுக்கூட்டங்கள் அதே மாதிரி நலத்திட்ட உதவிகள் என்று ஆனா ஒரு திருமண விழாவில வந்து கலந்து கொண்டு பெரிய சந்தோஷமா நினைக்கிறேன் இரண்டு மக்களை வாழ்த்து உங்க அப்பா அம்மா உங்க அப்பா அம்மாவையே நீங்க எடுத்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு கொடுத்து மன ஒற்றுமையோடு இங்க இருக்கார் பாருங்க நம்ம அவை தலைவர் வயதில் கேப்டனோட வயதுல முடித்தவர் இன்னைக்கு அவரும் டாக்டர் அம்மா எப்படி வாழ்றாங்களோ அதே மாதிரி இந்த அப்பா அம்மா எப்படி வாழ்றாங்களோ அதை ஒரு இலக்கணமாக எடுத்துக்கோ